உறவுகள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு அருமையான மதிய நேர வணக்கம். முகமாலை தெற்கு கிராமத்தில் இன்றைய Pasumai illam ஊடாக மரக்கன்றுகள் கொடுக்கறதுக்காக வருகை தந்திருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் சென்ற மாதம் ஒரு தொகை கன்றுகள் கொடுத்திருந்தோம். நாங்கள் அதில் விடுபட்ட ஆட்களுக்கு மீண்டும் அதில் விடுபட்ட ஆட்கள் அதில் கிடைக்காத ஆட்களுக்கு மீண்டும் ரெண்டாம் கட்டமாக இந்த மரக்கன்றுகளை நான் இன்றைக்கு கொடுக்கறதுக்கு இங்கே வருகை தந்திருக்கிறோம். இன்றைய தினத்தில் வந்து லண்டனிலே வாழ்ந்து வருகின்ற விதுர்சன் சிறி அவர்களுடைய நிதி பங்களிப்பில் தான் இந்த மரக்கன்றுகள் உங்களுக்கு அவை தான் தந்து வைக்கணும். Pasumai illam ஊடாக சாயிஸ் விதுர்சன் அவர்களுடைய மூன்றாவது பிறந்தநாள் பரிசாக இந்த மரக்கன்றுகள் முகமாலை தெற்கு என்கின்ற கிராமத்துக்கு இன்றைக்கு வழங்கப்படுது. எங்களோட நிறுவனம் வந்து Pasumai illam, பசுமை வளர்ப்போம் வறுமை ஒழிப்போம் என்கிற நிகழ்ச்சி திட்டத்துக்கு அமைவாக வடக்கு கிழக்கு மாகாணத்தில் வந்து 40-45 கிராமங்களுக்கு மேலாக இவ்வாறான தூர நோக்கோடு இவ்வாறான மரக்கன்றுகளை கொடுத்து இந்த வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய புலம்பெயர்ந்த உறவுகளுடைய நிதி பங்களிப்பு ஊடாக Pasumai illam ஊடாக இந்த மரக்கன்றுகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கு. எனவே இந்த மரக்கன்றுகளை நீங்கள் கொண்டு கவனமாக வச்சு பாதுகாத்து பராமரிக்க வேண்டியதுதான் உங்களுடைய பொறுப்பு. இதனுடைய எந்த விதமான வருமானமும் எங்களுடைய பசுமை இல்லத்துக்கு வராது. அது வருமானம் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் உங்களுடைய பிள்ளைகளோட படிப்பு வளர்ச்சிக்காகவும் பொருளாதாரத்துக்காகவுமே இதனுடைய வருமானம் பயன்படுத்தப்பட வேண்டும். நஞ்சற்ற மரக்கறிகளை உற்பத்தி செய்தல், இவ்வாறான நஞ்சற்ற பழங்களை உற்பத்தி செய்து எங்களுடைய சமூகம் வந்து ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரே நோக்கம். எனவே அதற்கு அமைவாக சிறந்த முறையில் நீங்கள் இதை செய்ய வேண்டும். இதை செய்கிறாக்கள் அடுத்தடுத்த கட்டம் நாங்கள் வந்து மீளாய்வு செய்வோம். மீளாய்வு செய்து பார்ப்போம். பார்த்து சிறந்த முறையில் செய்கிறாக்களுக்கு அடுத்த கட்டம் கோழி, ஆடு, மாடு என முற்று முழுதாக அப்படியே பசுமை கிராமமாக மாற்றப்படும். இந்த முகமாலை தெற்கு என்கிற கிராமம் இருக்கிற பயனாளி அவ்வளோ பேருக்குமே வந்து யாருமே இல்லாமல் எல்லாருக்குமே மரக்கன்றுகளை கொடுத்து இந்த கிராமம் ஃபுல்லாக பசுமை கிராமமாக மாற்றுவதுதான் இந்த பசுமை இல்லத்தினுடைய திட்டம். அப்போ இது வந்து நாங்கள் எங்களுக்காகவோ எங்களுடைய வருமானத்துக்காக நாங்கள் இதை செய்யவில்லை. எங்களுடைய சமூகத்துக்காக, எங்களுடைய பிள்ளைகளுக்காக, எங்களுடைய எதிர்காலத்துக்காக தூர நோக்கோடு தான் இந்த மரக்கன்றுகளை நாங்கள் தந்து கொண்டிருக்கிறோம். எனவே இது யாரோ ஒரு ஆள் வெளிநாட்டில இருந்து உங்களுக்கு இந்த மரக்கன்று உதவி செஞ்சிருக்கு. அவங்களோட உழைப்பு இருக்குதுல அவங்க இந்த காசை வந்து வேற எதுக்கும் செலவழிச்சிருக்கலாம். ஏன்னா எங்கள் கிராமத்துல இந்த மரக்கன்றுக்கு உங்களுக்கு தாரணம் என்று சொன்னா ஒரு பிரயோசனமா இருக்க வேணும். எதிர்காலத்துல வந்து ஒரு தன்னிறைவு அடைஞ்ச ஒரு கிராமமாக இந்த கிராமம் வர வேணும்ன்றது தான் அவங்களோட நோக்கம், எதிர்பார்ப்பு. அதுக்கு சார்பாக நீங்களும் கவனமாக ஒரு குழந்தையை நான் நெடுக சொல்றேன், குழந்தையை பாதுகாப்பதை விட மேலாக கவனமாக அந்த மரக்கன்றுகளை பாதுகாத்து இதனுடைய பூரண வருமானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். லண்டனில் வாழ்ந்து வருகின்ற விதுர்சன் ஸ்ரீ அவர்களுடைய நிதி பங்களிப்பில் சாயிஸ் விதுர்சன் அவர்களுடைய மூன்றாவது பிறந்தநாள் பரிசாக இந்த மரக்கன்றுகள் உங்களுக்கு வழங்கப்படுகிறது. எனவே இந்த மரக்கன்றுகளுக்கு நிதி பங்களிப்பை வழங்கிய விதுர்சன் ஸ்ரீ அவர்களுக்கும் முகமாலை தெற்கு வாழ் கிராம மக்கள் சார்பாக, எங்களுடைய பயணிகள் சார்பாக நன்றிகளை தெரிவிப்பதோடு சாயிஸ் விதுர்சன் அவர்களுடைய மூன்றாவது பிறந்தநாளுக்கான பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் இந்த கிராம மக்கள் சார்பாகவும் பசுமை இல்ல பணியாளர்கள் சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இந்த மரக்கன்றுகளை நாங்கள் உங்களுக்கு வழங்கி வைக்கிறோம்.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நிதி பங்களிப்பு விதுசன் ஸ்ரீ அவர்களுக்கும் நன்றி கூறுவதோடு சாய் விதுசனின் மூன்றாவது பிறந்த தின நாளுக்கு எமது வாழ்த்துக்களை எமது கிராம மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.